வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு. பதினேழு வயசுக்கு பிறகு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருபது வருடங்கள் சுக்கிர தசை. சுக்கிர தசை நடக்கக்கூடிய நபர்கள் படிக்கிற காலகட்டத்தில் இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் சுக்கிர தசை எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து கேது தசை கூட நடக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிர தசை பிற்பகுதி கூட நடக்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது என்னன்னா ஜென்ம சனி காலம். இதில் படிப்பு ரீதியாக எப்படி இருக்கும், எந்த வயதில் உங்களுக்கு சுக்கிர தசை வந்தால் நல்லது? ஏழரை சனி வரும்போது சுக்கிர தசை ராகு புத்திக்கு பிறகு அந்த பத்து வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த பத்து வருடங்கள் உங்களுக்கு பரவாயில்ல. அந்த பத்து வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா, ஏன்னா சனி பகவானுக்கு வந்து நட்பு கிரக புத்திகள், ராகு வந்து நட்பு கிரகத்துல அப்படியே உக்காஞ்சிரும். அது வந்து இன்னொன்று சனி புத்தி இவரோட புத்தி தான், குரு புத்தி நட்பு கிரக புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா புதன் எல்லாமே வந்து நட்பு கிரக அமைப்பில் வந்துடும் பின்னாடி வரக்கூடிய அந்த பத்து வருடங்கள். இது மாதிரி அமைப்பில் வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனை வராது. இப்போ சுக்கிரதசை சுக்கிர புத்தி ஆரம்பிக்குதுன்னு வச்சு இப்போ பதினேழு வயசுல ஆரம்பிக்குதுனாக்கா நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். மோசமாக பாதிக்கப்பட்ட தசை, ஏன்னா அஷ்டமாதிபதி தசை, இது மூணு குடைவன் தசை. நல்ல இடத்துல உட்காந்து தசை பண்ணிச்சுன்னா பரவாயில்ல, வேலை வாய்ப்பு அது இதுன்னு சிறப்பாக போகும். இப்போ நாலாம் இடத்துல உட்காஞ்சுது அப்படின்னாக்கா விளையாட்டு அது இதுன்ட்டு போயிடும். நல்லா விளையாட்டுத்துறையிலலாம் நல்லா சிறப்பாக ஜெயிப்பாங்க, படிப்பில் நல்லா வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கல்வியும் நல்லா வந்துடும். இன்னொன்று வந்து வேலை வாய்ப்பும் சிறப்பாக கிடைச்சிரும், அது மாதிரி வந்துடும். ஒரு சில இடங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவயோக கிரக நட்சத்திரம், அவயோகம் கிரக சேர்க்கை இது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, சொல்ல முடியாத கஷ்டங்களை கொடுத்துரும். அதனால் நெகட்டிவாக பேச தேவையில்ல. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் மோசமாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கூட குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு பரவாயில்ல. அதாவது சென்ற பகுதியிலேருந்தே உங்களுக்கு சிறப்பு தான். மார்ச் மாதத்துலேருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, வேலை வாய்ப்பு அதெல்லாம் பரவாயில்ல.
என்னதான் இருந்தாலும் பின்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு டெக்னாலஜியெல்லாம் மாறும். அதாவது நிறைய வந்து விஞ்ஞான வளர்ச்சியில் என்ன மாதிரியான வேலைகள், என்ன மாதிரியான வேலை பாதிப்பு, இல்லை வேலையோட முன்னேற்றம் தெரியாது. அந்த டைமை சமாளிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் படிப்பை கையில் வச்சுட்டீங்கன்னா நல்லது. அந்த படிப்புங்கிறது பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே தான் நீங்கள் எடுக்க முடியும். இப்போ என்ன படிக்கணுமோ அதை படிச்சிருங்க. எப்படி வேணால் உங்கள் பர்சனல் லைஃப்பில் இருங்க. ஆனால் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய வந்து இன்றைக்கி ஆன்லைனில் நிறைய வந்துச்சு. இன்றைக்கி வந்து வெப்சைட் நிறைய வந்துச்சு. உங்களுக்கு படிப்பு ரீதியாக யூடியூப்லலாம் நிறைய உங்களுக்கு படிப்பு சம்மந்தமாக நிறைய போடுறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு சம்மந்தமாக அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், இல்லைனா ஏழரை சனி, அஷ்டம சனி, இது மாதிரி கெடுபலன் செய்யக்கூடிய டைம் இருக்கு இல்லையா, அந்த டைமை நீங்கள் சமாளிக்கலாம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கலாம். ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல இடத்துல போய் உக்காந்துட்டிங்கனாக்கா, இப்போ ஏழரை சனியாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு வச்சுக்க, பின்னாடி வரக்கூடிய ஏழரை சனி இல்லை அஷ்டம சனி, அந்த வலியை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும் படிப்புங்கிறது, ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது. ஆனால் அந்த அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வயசில் பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் இதை நான் சொல்ல வேண்டியது நான் என்னோட கடமை, நான் சொல்கிறேன். மற்றபடி இருபது வயசுக்கு மேலே உங்களுக்கு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னாக்கா, இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, ஆனால் வந்து இப்போ பாசிட்டிவாக போயிட்டு இருந்ததுங்க, பரவாயில்ல, எனக்கு வந்து நல்ல ஒரு பதிலெல்லாம் வந்துட்டு இருந்தது, எனக்கு கன்ஃபார்ம் ஆகிடும்னு பார்த்தேன், ஆனால் கன்ஃபார்ம் ஆகலை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்துக்கு அப்புறமே நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அது வந்து வேலை ரீதியாக வேலைக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆகிட்டு இருப்பீங்க, ஆனால் போக முடியாமல் இருக்கும். அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகும். ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள். இன்னொன்று என்னன்னா, சனி வக்கரத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரதசை அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி தசை. இது வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு என்னன்னாக்கா, இது வந்து புதனோட நட்சத்திரம் இல்லையா, இந்த நட்சத்திரத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறது, அதாவது ராசி நாலாம் அதிபதி ஏழு கூடைய கிரகம். இந்த நட்சத்திரத்தில் ஏன் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா, வரக்கூடிய தசை எல்லாமே அவயோக தசைகள். இப்போ சுக்கிர தசை அவயோக தசை, அடுத்து வரக்கூடிய சூரிய தசை அவயோக தசை. ஏன்னா ஆறாம் அதிபதி தசை அவயோகம்னு சொல்ல முடியாது, கெடுபலன்களை கொடுத்துரும். கொஞ்சம் லைட்டாக ஏமாந்தா கூட கடன் பிரச்சனை சிக்க விட்டுரும். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு நல்லா இருந்தால் பரவாயில்ல. ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடியது அந்த புதனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி எல்லாம் நிறைய ஏமாறக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அன்பு அது கொஞ்சோண்டு காட்டினா போதும், அப்படியே வந்து ஐஸாக உருகிடுவாங்க. அது மாதிரி நிறைய மனநிலையில் வந்து நிறைய மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரணும். அதாவது எப்படின்னாக்கா, யார் என்ன பேசினாலும் நம்பிடுவாங்க, எங்கே வந்து பணம் போடணுன்னாலும் போட்டுருவாங்க, எதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இது மாதிரி கடன் பிரச்சனை நிறைய சிக்கிறது, திருமண வாழ்க்கையில் ஏமாறுறது. சுக்கரன்லாம் சரியில்லைனாக்கா திருமண வாழ்க்கை நிறைய அடி அடின்னு அடிச்சு விட்டுரும், பயங்கரமாக இருக்கும், சொல்லவே தேவையில்லை. அவங்களுக்கெல்லாம் இப்போ கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய வரும். சுக்கிரன் தான் இது லைஃப்பை கொடுக்கணும். இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கும், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சுக்கிரன் இந்த இளம் வயது காலகட்டத்தில் வர்றது அஷ்டமாதிபதி தசை.
இதில் திருமண வாழ்க்கைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். லவ் மேரேஜ் எல்லாம் நடந்து வந்து ஃபெயிலியர் ஆகிறது, இல்லை லவ் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிறது, ஒன் சைடு லவ், இது எல்லாமே இதில் வந்துடும். ஏன்னா சுக்கிரன் வந்து கெட்டுச்சுன்னா போச்சு. அவர் வந்து கொடுக்குற அமைப்பில் இருந்தால் பரவாயில்ல. நிறைய பேர் எல்லாருமே அப்படி சொல்லலை, கெடுபலன் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரன் உக்கார்ந்தா உங்கள் சுய ஜாதகத்தில். இன்னொன்று செவ்வாய் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், நீசத்தில் இருந்தால், குருவை வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், திருமண வாழ்க்கை ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அது இல்லாதவங்களும் சிறப்பு. நிறைய பேர் இருக்காங்க, நல்லாவும் இருக்காங்க. அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்தில் நல்ல சிறப்பான முன்னேற்றங்களாக இருக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது வந்து பூர்வ புண்ணிய கர்மா இருக்கிற இடத்த பொறுத்து, சனி பகவான் அமைந்த இடத்த பொறுத்து. சனி தண்டனை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாருனாக்கா சுற்றி சுற்றி ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கினே இருப்போம். எல்லா இடத்துலையும் பிரச்சனை பண்ணினே இருக்கு இந்த சனி பகவான். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு ட்ராவல் பண்ணுறது நல்லது. மற்றபடி ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்ததுனாக்கா அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஜென்ம சனியில் ப்ரொமோஷன் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்ஃபார்மாக ப்ரொமோஷன் இருக்குது, வேலை ரீதியாக மாற்றம் இருக்குது. ஆனால் எங்கே எதை கொடுத்தாலும் அங்கே ஒரு கஷ்டத்தை கொடுப்பார் சனி பகவான். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையுமே நம்பாதீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். முதலீடுலாம் பார்த்து பண்ணுங்க. முதலீடுல வந்து அந்த அளவுக்கு வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா யோசிச்சு பண்ணுங்க. பணம் யார்கிட்டயாவது கொடுத்தா வராது, போனால் வராது. ஏன்னா அது மாதிரி நபர்கள் தான் நம்மக்கிட்ட வந்து பணம் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. யாருக்குமே ஈவு இறக்கப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் வேலையை பாருங்கள், தொழிலை பாருங்கள். தேவையில்லாத ஒரு நபர்கள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மட்டும் தனிமையில் இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் சேர்ந்து அங்கே போயிட்டாங்க பிரச்சனையாகி அவன் ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்ல ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கும், மன உளைச்சல்களை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கா, நல்லபடியாக போயிட்டுருக்கட்டும். தொழில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குதுன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா குருவுடைய பார்வை நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு யோசிக்க வைக்கும், இதில் பண்ணலாமா அதை பண்ணலாமா யோசிக்க வைக்கும். ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவீங்க. அதுக்கு மட்டும்தான் அந்த குருவுடைய பார்வையை தவிர மற்றபடி உங்களுக்கு ஏமாற்றங்கள் இருக்குது அப்படின்னாக்கா அது சனிதான் கொடுக்கும். உங்களுக்கு நல்லது கொடுக்கணும், ஒரு நல்ல ஒரு உச்சத்தில் இருக்கணும் அப்படின்னாக்கா அதுவும் சனிதான் கொடுக்கணும். எல்லாருக்குமே கெடுபலன்கள் சொல்ல முடியாது. நல்ல ஒரு மாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, கொஞ்ச நாள் தள்ளி போடுறது நல்லது. யாராருக்கெல்லாம் திருமணம் நடக்கும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் மூணாம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு, இல்லை பத்து பதினொன்றில் சனி இருக்கிறவங்களுக்கு, ஜென்ம சனி பன்னெண்டாம் இடத்துல இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமண வாய்ப்புகள் கூடி வந்துடும். கன்ஃபார்மாக திருமணங்கிறது கூடி வரும். இன்னொன்று பரிவர்த்தனை, எந்த கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சரி ஏழரை சனி அந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்காது, நிறைய கஷ்டங்களை கொடுக்காது. நான் சொல்லிட்டேன் இப்போ சுக்கரதசை ஐயோ கஷ்டப்படுத்தும், அதை படுத்தும் இதை படுத்தும். உங்கள் ராசிக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் பரிவர்த்தனையில் சனி பகவான் இருந்தான்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனை இருக்கார், அவங்களுக்கு சுக்கரதசை அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. எந்த தசையும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தாது. எந்த வயசுல இருந்தாலும் சரி அவ்வளோ கஷ்டம் இருக்காது.
நீங்கள் எப்படி வச்சு பார்த்தாலும், நீங்கள் அங்கேயே வச்சு பார்த்தா கூட அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அந்த தசைங்கிறது நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி அது மாதிரி கொடுக்கும். பரிவர்த்தனை இல்லாத இருக்கிறவங்களுக்கு அவயோக நட்சத்திரம், அவயோக கிரகோட சேர்க்கை இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது, அது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டங்கள் உண்டு எல்லாருக்குமே. ஏன்னா இப்போ ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கொடி கட்டி பறந்துட்டு இருப்பாங்க, அரசியலில் இருப்பாங்க, இன்னொன்று அரசாங்கத்துறையில் இருப்பாங்க, நல்ல உயர் பதவியில் இருப்பாங்க, அஞ்சு லட்ச ரூபா சம்பளத்தில் இருப்பாங்க, கான்ட்ராக்டர் பேசிக்கெல்லாம் வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் மாதம் வாங்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வேலையிலையும் தொழிலையும் நல்லா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில கை வச்சிடும், நிம்மதி இல்லாமல் பண்ணிடும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் பண்ணுவோம், இல்லைன்னா பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஏழரை சனி போவோம், அது வந்து கிராஸ் ஆகி அது சொல் பேச்சு கேட்காம இருக்கும். இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆகினே இருக்கும். ஒன்று கொடுத்தா ஒன்று கெடுக்கும், அது மாதிரி இருக்கும் சனி பகவான். எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய முயற்சி கண்டிப்பாக உண்டு. நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீங்கள் பார்த்து நிதானமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. உங்கள் கையில் தான் இருக்குது எல்லாமே. முப்பத்தி ஏழு வயசுலேருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, சூரியன் ஆறாம் அதிபதி தசை. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கவனம் தேவை. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இது வந்து ப்ரொமோஷன் அதெல்லாம் வந்து பக்காவாக வந்துடும். வீடு கட்டுறது, சுப விசேஷங்கள் நடக்கிறது, இது எல்லாமே பரவாயில்ல. தேவையில்லாத விரயங்களும் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஏன்னா சூரிய தசைன்றது நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும், அது மாதிரி இருக்கும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். நாற்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, ஐம்பத்தி மூணு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் ரெண்டு தசையை சேர்த்து சொல்கிறேன்னா ரிப்பீட்டட் வார்த்தை வந்துனே இருக்குது. எல்லாத்துக்குமே பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, அதனால ரெண்டுமே யோக தசைகள் தான். ஏன்னா ரேவதி நட்சத்திரத்திலேருந்து பண்ணுறதுனால மட்டும் உங்களுக்கு அந்த அவயோக கிரக நட்சத்திரம் ஏறி இருக்கு இல்லையா சந்திரன், அதனால கொஞ்சம் மன அழுத்தங்களை கொடுக்கலாம், மனசு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏன்னா எது எடுத்தாலும் குழப்பம் அது மாதிரி இருக்கும். எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேலை மாற்றங்கள் ஏதாவது இருக்கலாம் இந்த வருடத்தில், வேலை மாற்றத்தை கொடுக்கும் சென்ற பகுதியில், அது கூட குரு பயிற்சிக்கு பிறகு இல்லைன்னா முன்னாடி. அது மாதிரி வேலை மாற்றம், வேலை மாற்றம்னா நீங்கள் எதிர்பார்த்திருந்தா வேலை போகிறதெல்லாம் கிடையாது, அது மாதிரி கிடையாது. வேலையில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், வேலையை ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டு மன நிம்மதி வைக்காது, மன உளைச்சலை வைக்கும். அது மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள் இது மாதிரி வச்சுனே இருக்காது. பரவாயில்ல, ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துரும் இந்த சனி பகவான், கொடுத்து தான் கஷ்டத்தை கொடுப்பார். மற்றபடி சுப விசேஷங்கள் இந்த சந்திர பகவான் தசையிலும் செவ்வாய் தசையிலும் நடக்கும். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு சில பேருக்கு வந்து சொத்து ரீதியாக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா விலகும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கனாக்கா, நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கனாக்கா இப்போது கண்டிப்பாக கிடைக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டு. ஒரு பக்கம் வந்து நல்ல விசேஷங்களும் நடக்கும். ஜென்ம சனியில் ரெண்டுமே நடக்கும். எல்லாத்துக்குமே கெடுபலன் கிடையாது. அப்படி கெடுபலன் கொடுத்தா மனுஷன் வாழவே முடியாது. அதனால சனி பகவானுக்கு தெரியும், ஒரு பக்கம் கொடுத்து தான் ஒரு பக்கம் கஷ்டத்தை கொடுப்பார்.
அதனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமையும். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனி தாண்டிட்டீங்கனாக்கா நல்ல லைஃப் அமையும், நீங்கள் கவலையப்படாதீங்க. ஏழரை சனி மட்டும், அது கூட ஜென்ம சனி தான். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனி நீசமாயிடுவார். அதனால் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. டோட்டலாக இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் தாக்கு பிடிக்கணும். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. அது மட்டும் தாக்கு பிடிச்சிட்டிங்கனாக்கா ஓகே, அதாவது தாங்கிக்கிட்டீங்கனாக்கா ஓகே, நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, நல்ல ஒரு லைஃப் அமையும், குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், கடன் பிரச்சனை தீரும், கொடுத்த கடன் வர்றது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அறுபது வயசுக்கு மேலே எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு இந்த ராகு தசை அப்படின்றது கொஞ்சம் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி கூட ஒரு சில பேருக்கு வரலாம். ஐம்பத்தஞ்சு வயசுல கூட ஆரம்பிக்கலாம் ராகு தசை, இல்லை அறுபது அறுபத்தஞ்சு வயசுல கூட ஆரம்பிக்கலாம். எந்த வயசுல இந்த ராகு தசை ஆரம்பித்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீடு, அதே மாதிரி சுக்கிரனோட வீடு, இல்லை புதனோட வீடு, இந்த மூன்று இடங்கள்ல கிட்டத்தட்ட ஆறு வரும், ஆறு வந்து ராசிகள் வரும். அந்த இடத்துல இருந்தால் மட்டும் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பார்த்து தொழில் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி, அந்த வளர்ச்சி, இந்த வளர்ச்சி அப்படின்னு பாசிட்டிவாக சொன்னால் தான் அந்த வீடியோ போகுதுன்றதுக்காக நான் பாசிட்டிவாக சொல்ல முடியாது. இது வந்து என்னன்னாக்கா தசாபுத்தி பலன்கள். உங்களுக்கு தசை இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா கெடுபலன்கள் உண்டு. வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் மீதி ஆறு இடம் இருக்கு இல்லையா, வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு தசை. ஏன்னா அந்த வீட்டதிபதி கொடுக்கக்கூடிய பலன்களை தான் கொடுக்கும். சனியோட வீட்டில் இருந்தால் கூட ஏழரை சனி கஷ்டப்படுத்தும். அதனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் உஷாரா பண்ணுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிங்க. இந்த வயசுல வேலையில் இருந்தால் கூட சரி, ரிட்டையர்மெண்ட் ஆகி இருந்தாலும் சரி, இல்லை வேலையில் இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிங்க. நீங்கள் என்ன தேவையோ உங்கள் வீட்டுக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்கு எதுவுமே செய்யாதீங்க. எல்லாமே உங்களுக்கு கெட்ட பேராக வந்துடும், மன அழுத்தத்தை கொடுக்கும் இந்த ராகு தசையில். எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே தொண்ணூற்றி அஞ்சு வயசு வரைக்கும் குரு தசை. பின்னாடி வரக்கூடிய குரு தசை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். குடும்ப சூழல் நல்லா இருக்கும். வீட்டில் வந்து பொருளாதார பற்றாக்குறை தீரும். நிறைய பாசிட்டிவாக நிறைய சொல்லலாம். அதிகபட்சமாக மன நிம்மதி கிடைக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக சுற்றுலா நிறைய வந்து நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க, நடக்காமல் இருக்கும். ஜென்ம சனியில் கோயில் கோயிலாக போவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இழுக்கும். அது எல்லா கோயிலும் கூப்பிடும், வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு கோயில் மேலே பற்று இருக்கோ, அதாவது இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த கோயிலுக்கு இப்போ போகலாம். கஷ்டத்தில் தான் போவீங்க. அதாவது மன கஷ்டத்தில் எப்படியாவது ஒரு ஏதாவது ஒரு இடத்துல நிம்மதி கிடைக்காதா, அது மாதிரி போவீங்க. இந்த தசையில் பெரும்பாலும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு தசை சிறப்பு. பின்னாடி வரக்கூடிய குரு தசை அந்த அளவுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை தரும். நன்றி.